அவனை திருடன்னு சொன்னான், கொலை பண்ணிவிட்டான். கொலை பண்ணிவிட்டான். கொலை பண்ணோன்னே என்னாச்சு? கோவலன் செத்து விட்டான். இப்போ அங்கே போகும்போது என்ன பண்ணுறாங்க, ஒரு இடைக்குளம் மடந்தைக்கு அடைக்கலம் தந்தேங்கிறார். ஒரு தயிர் மோர் விற்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. என்ன சொல்கிறாங்க? கோவலர் வாழ்க்கை ஒரு கொடும்பாடு இல்லைன்னா, கோவலர் வாழ்க்கையில் கொடுமை இல்லை, நல்லவங்களாக இருப்பாங்க. ஆகையினால இவங்ககிட்ட நான் கண்ணகியை அடைக்கலப்படுத்துகிறேன், இடைக்குல மடந்தைக்கு அடைக்கலம் தந்தேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சொல்கிறாங்க, இவ யார் தெரியுமா? நீ யாரோ நினச்சிட்டு இருக்காத, இவங்க பேரை போய் சொன்னாலே இந்த மதுரையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய வியாபாரிகள் தங்கள் வீட்டுக்கு விருந்தினரை அழைச்சிக்குவாங்க. ஆனால் அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு தான் இங்கே வந்திருக்காங்க. அதனால் இவங்களை நீ என்ன செய்யணும் தெரியுமா? நல்ல தலை முழுக்காட்டி கொஞ்சமாக தலையில் பூவை வச்சு இவளை பக்குவமாக வச்சுக்க. ஏன் தெரியுமா? இவளுடைய வண்ண சீரடி மண்மகள் அறிந்துள்ளது, இவளுடைய காலடியை மண்மகள் பார்த்ததில்லைப்பா, தெருவில் நடந்ததே இல்லை அவ. வண்ண சீரடி மண்மகள் அறிந்திலள் அப்படின்னு சொல்லிட்டு தன் துயர்கானா தகைசால் பூங்கொடி. இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா, தன்னுடைய துயரத்தை பற்றி நினைக்காம கணவனுடைய துயரத்தை பற்றி நினைக்கிறாள், அவ்வளவு உயர்ந்தவள் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எங்கம்மா? இல்லை, கண்ணகி கண்ணகி எப்படி நடக்க விட்டாங்களேன்னு நினச்சி ஒரு வருத்தம். அதில் நமக்கு தொந்தரவு. எனக்கே இவ்வளவு கஷ்டமாக இருக்குது, இளங்கோவடிகளுக்கு எப்படி கஷ்டமாக இருக்கும்? நடந்து கண்ணகி கண்ணகி கிடக்குறான், நீங்கள் விடுங்க. இளங்கோவடிகளுக்கு எவ்வளவு கஷ்டமாக, நமக்கு வந்து அவர் தான் பார்க்கணும் அப்படின்னு போகிறாங்க. அங்கே போகிற போது அவள் ஒன்று சொல்கிற, தெருவில் போகும்போது சத்தம் போட்டுக்கிட்டு ச கண்ணா அப்படின்னு பேசிட்டு போகிறா. போகிற போது கண்ணகி சொல்கிறா, இந்த ஊரில் இருக்கிற மன்னன் செங்கோல் தவறி என்னுடைய கணவனை கல்வன் என்று கொன்று விட்டார்கள். சிலம்பு திருடிய கல்வன் என்று இவனை கொன்று விட்டார். ஏன் சிலம்பு தான் அவன் வச்சிருந்தான். அந்த கோப்பெருந்தேவியுடைய சிலம்பும் இவனுடைய சிலம்பும் ஒன்றா இருந்ததுனால இவன் திருடிட்டான்னு அந்த பொற்கொள்ளர் கொண்டு காமிச்சதை வச்சுக்கிட்டு இவன் கொலை பண்ணிட்டான், விசாரிக்காமலே கொலை பண்ணிட்டான். அப்போ அவ கேட்குறா, இந்த ஊரில் தெய்வம் இருக்கான்னு கேட்குறா. தெய்வமும் உண்டுகொள், தெய்வமும் உண்டுகொள், வைவாலில் தப்பிய மன்னவன் கூடலில் தெய்வமும் உண்டுகொள். இந்த ஊர்ல தெய்வம் இருக்கா, இருந்தா இதை பார்த்துக்கிட்டு இருக்குமான்னு கேட்குறா. அப்புறம் கேட்டா, நல்ல பெண்கள் இருக்காங்களா இந்த ஊர்ல? பெண்டிரும் உண்டுகொள், பெண்டிரும் உண்டுகொள், கொண்ட கொழுநன் ஒரு குறை தாங்குறோம், பெண்டிரும் உண்டுகொள், பெண்டிரும் உண்டு.
அவனை திருடன்னு சொன்னான், கொலை பண்ணிவிட்டான். கொலை பண்ணிவிட்டான். கொலை பண்ணோன்னே என்னாச்சு? கோவலன் செத்து விட்டான். இப்போ அங்கே போகும்போது என்ன பண்ணுறாங்க, ஒரு இடைக்குளம் மடந்தைக்கு அடைக்கலம் தந்தேங்கிறார். ஒரு தயிர் மோர் விற்கக்கூடிய ஒரு பெண்ணுக்கு அடைக்கலம் கொடுத்தாங்க. என்ன சொல்கிறாங்க? கோவலர் வாழ்க்கை ஒரு கொடும்பாடு இல்லைன்னா, கோவலர் வாழ்க்கையில் கொடுமை இல்லை, நல்லவங்களாக இருப்பாங்க. ஆகையினால இவங்ககிட்ட நான் கண்ணகியை அடைக்கலப்படுத்துகிறேன், இடைக்குல மடந்தைக்கு அடைக்கலம் தந்தேன்னு சொல்லிட்டு கொடுக்குறாங்க. கொடுத்துட்டு சொல்கிறாங்க, இவ யார் தெரியுமா? நீ யாரோ நினச்சிட்டு இருக்காத, இவங்க பேரை போய் சொன்னாலே இந்த மதுரையில் இருக்கக்கூடிய பெரிய பெரிய வியாபாரிகள் தங்கள் வீட்டுக்கு விருந்தினரை அழைச்சிக்குவாங்க. ஆனால் அங்கெல்லாம் போகக்கூடாதுன்னு தான் இங்கே வந்திருக்காங்க. அதனால் இவங்களை நீ என்ன செய்யணும் தெரியுமா? நல்ல தலை முழுக்காட்டி கொஞ்சமாக தலையில் பூவை வச்சு இவளை பக்குவமாக வச்சுக்க. ஏன் தெரியுமா? இவளுடைய வண்ண சீரடி மண்மகளை அறிந்துள்ளது, இவளுடைய காலடியை மண்மகள் பார்த்தது இல்லைப்பா, தெருவில் நடந்ததே இல்லை அவ. வண்ண சீரடி மண்மகள் அறிந்திலள் அப்படின்னு சொல்லிட்டு தன் துயர்கானா தகைசால் பூங்கொடி. இவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கா, தன்னுடைய துயரத்தை பற்றி நினைக்காம கணவனுடைய துயரத்தை பற்றி நினைக்கிறா, அவ்வளவு உயர்ந்தவள் அப்படின்னு சொல்லிட்டு தண்ணி எங்கம்மா? இல்லை, கண்ணகி கண்ணகி எப்படி நடக்க விட்டாங்களேன்னு நினச்சி ஒரு வருத்தம். அதில் நமக்கு தொந்தரவு. எனக்கே இவ்வளவு கஷ்டமாக இருக்குது, இளங்கோவடிகளுக்கு எப்படி கஷ்டமாக இருக்கும்? நடந்து கண்ணை கண்ணை கெடுக்கிறான், நீங்கள் விடுங்க, இளங்கோவடிகளுக்கு எவ்வளவு கஷ்டமாக, நமக்கு வந்து அவரை தான் பார்க்கணும் அப்படின்னு போகிறாங்க. அங்கே போகிற போது அவள் ஒன்று சொல்கிற, தெருவில் போகும்போது சத்தம் போட்டுக்கிட்டு ச கண்ணா அப்படின்னு பேசிட்டு போகிறா. போகிற போது கண்ணகி சொல்கிறா, இந்த ஊரில் இருக்கிற மன்னன் செங்கோல் தவறி என்னுடைய கணவனை கல்வன் என்று கொன்று விட்டார்கள். சிலம்பு திருடிய கல்வன் என்று இவனை கொன்று விட்டார். ஏன் சிலம்பு தான் அவன் வச்சிருந்தான். அந்த கோப்பெருந்தேவியுடைய சிலம்பும் இவனுடைய சிலம்பும் ஒன்றா இருந்ததுனால இவன் திருடிட்டான்னு அந்த பொற்கொள்ளர் கொண்டு காமிச்சதை வச்சுக்கிட்டு இவன் கொலை பண்ணிட்டான், விசாரிக்காமலே கொலை பண்ணிட்டான். அப்போ அவ கேட்குறா, இந்த ஊரில் தெய்வம் இருக்கான்னு கேட்குறா. தெய்வமும் உண்டுகொள், தெய்வமும் உண்டுகொள், வைவாளில் தப்பிய மன்னவன் கூடலில் தெய்வமும் உண்டுகொள். இந்த ஊர்ல தெய்வம் இருக்கா, இருந்தா இதை பார்த்துக்கிட்டு இருக்குமான்னு கேட்குறா. அப்புறம் கேட்டா, நல்ல பெண்கள் இருக்காங்களா இந்த ஊர்ல? பெண்டிரும் உண்டுகொள், பெண்டிரும் உண்டுகொள், கொண்ட கொழுநன் ஒரு குறை தாங்குறோம், பெண்டிரும் உண்டுகொள், பெண்டிரும் உண்டு.
இதை ஈன்ற கிழவி எடுத்து வளர்க்கிறோம் சான்றோரும் உண்டு கொள்னு கேட்டான். இப்படிலாம் கேட்டுட்டு போகிறா, அங்கே மன்னனோட வாதாடுறா. இப்போ வாதாடுற போது இளங்கோவடிகள் என்ன பண்ணுறார், இவ்வளவு நாள் கொஞ்சம் கொஞ்சமாக வளர்த்த தன்னுடைய மகள் இப்போ பெரிய பேருரை ஆற்றும்படியாக பண்ணுறார். மன்னன் கேட்டான், நீர்வார் கண்ணை எம் முன் வந்தோய் யாரையோ நீ மடக்கொடியோய், கண்ணில் நீர் வழியை வந்து நிற்கிறியே நீ யாருமா? அப்போ பேசுகிறா பாருங்க, ரொம்ப அற்புதமான பேச்சு. நீ ஒரு நல்ல மன்னனாக இருந்தினா தேரா மன்னான்னா, ஆராய்ச்சி அறிவு இல்லாத மன்னனே. ஏன் ஆராய்ச்சி அறிவு இல்லைன்னு சொல்கிறா தெரியுமா? நீ கொலை பண்ணியிருக்கிற, ஒருத்தனுக்கு கொலை ஆர்டர் போட்ட. இப்போ நான் என்ன சொல்கிறேன், அவன் வந்து சொன்னான், தலைவிரி கோலமாக ஒரு பெண் வந்திருக்கிறா, ஒற்றை சிலம்போடு வந்திருக்கிறா, கையில் ஒற்றை சிலம்பை ஏந்திக்கிட்டு வந்திருக்கிறா, அழுத கண்ணீராக வந்திருக்கிறான்னு காவலன் வந்து சொல்கிறான். அதுலேருந்தே உனக்கு தெரிஞ்சிருக்க வேணாம், சிலம்பு ஒன்று கையில் இருக்குன்னாலே யார் அவனு தெரிஞ்சிருந்தா அவன் அரசன். இப்போ நீ என்கிட்ட கேட்குற என்னமோ புதுசாக ஒரு கேஸ் விசாரிக்கிறது மாதிரி, நீர்வார் கண்ணை எம் முன் வந்தோய் யாரையோ நீ மடக்கொடியோய். அவளுக்கு கோபம் வந்துடுச்சு. அவர் சொன்னா, தேரா மன்னா, ஆராய்ந்து பார்க்க தெரியாத மன்னனே, செப்புவதுடைய சொல்கிறேன் கேள், சொன்னாதான் உனக்கு புரியும், நீயா புரிஞ்சுக்கிற அறிவு உனக்கு இல்லை, சொல்கிறேன் கேள் அப்படின்னு ஆரம்பித்து கிடு கிடு கிடுன்னு வரலாறு சொல்கிறான். நீர்வார் கண்ணை எம்முன் வந்தோ யாரையோன்னு அவன் கேட்டதுக்கு தேரா மன்னா செப்புவதுடையேன் எல்லரு சிறப்பின் இமையவர் வியப்ப புல்லூர் புன்கண் தீர்த்தோன் அன்றியும் வாயிற் கடைமணி நடுநா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறர் கணவனை ஆழியின் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என் பதியே. அவ்வூர் ஏசாச்சிறப்பின் இசைவிலங்கு பெருங்குடி மாசாத்துவானின் மகனை ஆகி வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப சூழ்கடல் மன்னா நின் நகர் புகுந்து இங்கு கொலைக்களப்பட்ட கோவலன் மனைவி கண்ணகி என்பது என் பெயரே. இதில் என்ன செய்கிறா செய்கிறான்னு கேட்டீங்கன்னா, இனி ஒரு கேள்வி அவன் கேட்கக்கூடாது. அத்தனைக்கு பத் நீ கேட்டதுக்கு கேட்க நினைக்கிறதுக்கு எல்லாத்தையும் சேர்த்து பதில் சொல்கிறவளா ஆக்கி காட்டி நீ யாருன்னு கேட்டில்ல, இதோ சொல்கிறேன். எங்கள் நாட்டிலெல்லாம் எப்படி தெரியுமா, ரெண்டு மன்னர்களை உதாரணத்துக்கு சொல்கிறேன். ஒருத்தன் இருந்தான், புறாவுக்காக தன் உயிரையே கொடுத்தான், புல்லூர் புண்கண் தீர்த்தோன். இன்னொருத்தன் இருந்தான், வாயில் கடைமணி நடுனா நடுங்க ஆவின் கடைமணி உகுநீர் நெஞ்சு சுட தான் தன் அரும்பெறர் கணவனை புதல்வனை ஆழியின் மடித்தோன் பெரும்பெயர் புகார் என்பதையே. அந்த புகாரில் வந்தவன் புகாருக்கு அடைக்கலாம் ரெண்டு மன்னன்னு சொன்னான். பாத்தியா, ஒரு மாடுடா, அதனுடைய துயரம் என்னங்கிறத அவன் தெரிஞ்சுக்கிட்டு தீத்தான் பாத்தியா.
நீ நான் மனுஷி வந்திருக்கிற, மனுஷனை கொன்ன, நீ ஒரு கண்ணுக்குட்டியை கொன்னதுக்கு அவன் தீர்ப்பு அளிச்சான். இப்படிப்பட்ட ரெண்டு ம அருமையான ஒரு கண்ணுக்குட்டி, ஒரு புறா, இது ரெண்டையும் என்னதான் அகிரிணை. அதுக்கே அவன் நேர்ந்த துன்பத்தை தெரிந்து கொண்டு நீக்கி வைத்த மன்னர்கள் எங்களுடைய நாட்டில் இருந்தான், நீ இருக்கியடா அப்படின்னு கேட்குற மாதிரி கேட்டுட்டு இதான் அந்த புகார் என் பதியே. அவ்வூர் மாசாத்து வணிகன் மகன் இவன் கண கோவலன் மனைவி உன் நின்பால் எதுக்கு வந்தோம் தெரியுமா இந்த ஊர்லன்னு சொன்னான். அதில் தான் அருமையான ஒரு விஷயம். சூழ்கடல் மன்னா எங்கே தெரியுமா, வாழ்தல் வேண்டி ஊழ்வினை துறப்ப வாழ்தல் வேண்டி இங்கே வந்தேன். ஊழ்வினை தான் என்னை விரட்டிக்கிட்டு வந்தது, நான் வந்தேன், ஆனால் நீ கொன்னுவிட்ட. ஒரு மன்னனாக இருக்கிறவன் குடிமக்களை காப்பாற்றுவான்னு பேர். உன்னை நம்பி வந்தோம், ஒரு புறா நம்பி வந்தது தான் உயிரை கொடுக்குறேன்னா சதையை பேத்து கொடுத்தான். நீ உன்னை நம்பி வந்த எனக்கு என் கணவனை கொன்றிருக்கியே, இது நியாயமா அப்படின்னா. அப்புறம் அடுத்து அதை உடைச்சாங்க, சிலம்பு உடைச்சாங்க, அதெல்லாம் உங்களுக்கு கதை தெரியும். இப்போ அவ என்ன பண்ணா, பட்டாங்கு யானும் ஓர் பத்தினி ஆமாகில் ஒட்டேன் அரசோடு ஒழிப்பேன் மதுரையையும். நீ ஒன்றை ஒழிக்கிறதோட விட மாட்டேன். எப்படி இருந்த கண்ணகி எப்படி ஆயிட்டா? இளங்கோவடிகள் அவர் அப்படி ஆக்குறார், ஆக்கி பார்க்கிறார். தான் வளர்த்த பொண்ணை அப்படி வீறு கொண்டு எழும்படியா பண்றார். ஒரு நிலவு மாதிரி இருக்கிறா. கணவன் இருந்தபோது நிலவு மாதிரி இருக்கிறா, கணவன் போயிட்டான்னு ஒன்று சூரியன் மாதிரி ஆயிட்டா, சுட்டு பொசுக்கிற மாதிரி ஆயிட்டா. அப்பதான் அவன் சொன்னான், நான் உன்னை மட்டும் ஒழிச்சிட்டு விட மாட்டேன், உன் ஊரையே எரிப்பேன். வெளியில வந்து நிற்கிறா. இப்போ அக்னி பகவான் வந்து எதுக்க நிற்கிறான்? அவன் கேட்குறான், கண்ணகி இந்த ஊர் எரியணும்னு முந்தைய ஒரு சாபம் இருக்கு இந்த ஊருக்கு, நான் எரிக்கத்தான் போகிறேன், நீ சொல்லு யார் யாரை விட்டுட்டு யார் யாரை எரிக்கணும்னு கேட்குறேன். அதாவது இவகிட்ட உத்தரவு கேட்குது அக்னி பகவான் வந்து கேட்குறார். எரி தெய்வம் வந்து நிற்குது, என்ன சொல்லு, யாரை விட்டுட்டு யாரை எரிக்கணும்னா பார்ப்பார் பசு பத்தினி பெண்டிர் எல்லாரையும் விட்டுட்டு தீத்திரத்தார் பக்கமே சேர்க, கெட்டவர்களை மட்டும் அழிச்சுடு, நல்லவனை ஒன்றும் பண்ணாத அப்படின்னு எரிச்சுக்கிட்டே போகிறான். போனவுடனே என்ன பண்ணா, தன்னுடைய மார்பகத்தை வட்டித்தாள், விட்டாள், எரிந்தாள், பற்றி எதிர்த்தி.
இது யாருக்கு பயன் தரணுமோ அவனே இல்லை. அப்புறம் அது எதுக்கு? அறுத்து எரிஞ்சா, எரிஞ்சிட்டு நெருப்பு பற்றிக்கிட்டு எரியுது, பார்த்துக்கிட்டே இப்படி போகிறா. இப்போ முதல்ல என்ன பண்ணா, பொறுமையின் தெய்வமாக காட்டினாரு. அதுக்கப்புறம் ஒரு துறவியை விட இவள் உயர்ந்தவள்னு காட்டினாரு. அதுக்கப்புறம் இப்போ காட்டுறார் தெய்வத்தை விட உயர்ந்தவள்னு காட்டுறார். இப்போ என்ன வருது தெரியுமா? பின்னால மதுராபுரி தெய்வம் வருது. மதுரையை காவல் காக்கக்கூடிய காவல் தெய்வம் வருது பின்னால. அது பின்னால வருது. முதல்ல சொன்னார், மன்னன் கேட்குறான், யாரையோ நீ என் முன் வந்தோய்னா, எனக்கு முன்னாடி வந்திருக்கியே நீ யார்? அப்போ அவனுக்கு முந்தி நின்று அவ வழக்காடுனா, இப்போ அவ போறா, இவளுக்கு எதுக்க வர்றதுக்கு தெய்வத்துக்கு பயமா இருக்கு. இப்போ அவ என்ன செய்யறானா, போய்கிட்டே இருக்கா. பின்னாலேயே வந்து நீ போன பிறவியில் அது செஞ்ச இது செஞ்ச இன்னும் என்னென்னமோ கதையெல்லாம் சொல்லிட்டு அதனால தான் இப்படி வந்திருக்கு, கோவப்படாத கோவப்படாத அப்படின்னு சொல்லி. அப்போ அவ என்ன பண்ணுறா, எல்லாத்தையும் கேட்டுட்டு அப்படி முகத்தை திருப்பினாலாம் லேசாக, அப்படி லேசாக சிங்கம் பார்க்கும் பாருங்க, அதை மாதிரி பார்த்தாகிறார். வாட்டிய திருமுகம் வளவையின் கோட்டி, அப்படி வலப்பக்கமாக லேசாக அசைச்சி, யாரையோ நீ என் பின் வந்தோய், யார் நீ என் பின்னால் வர்ற, என் ஆரையர் எவ்வம் அருதியோ, என் துன்பம் என்னன்னு உனக்கு தெரியுமா அப்படின்னு. கடைசியில் மேற்கு வாசல் வழியாக போகிறா. போகும்போது சொல்கிறா, இந்த ஊரை காவல் காக்கிறேன்னு சொல்கிறேன், நீ உன் ஊருக்குள்ளே நானும் கணவனுமா வந்தோம், கீழ்த்திசை வாயில் கணவனோடு புகுந்தேன், மேல்திசை வாயில் வரிதே மீள்கின்றேன் அப்படின்னு மிச்சமாயிருந்த சங்கு வளையல்களை உடைச்சி எரிஞ்சிட்டு போகிறான். பதினாலு நாட்கள் நடக்கிறா. நடந்த பிறகு அங்கே போனோடனே அப்பவும் தேவர்கள் வந்து கூப்பிட்டா வரமாட்டான்னு நினச்சிக்கிட்டு தேவர்கள் என்ன பண்ணுறான், கோவலனை கொண்டாந்து காட்டுறான். இந்த பாரு உன் கணவன் இருக்கான் வான்னு இவளை வான வளவனியவா வான ஊர்தியை கொண்டாந்து அழைச்சிக்கிட்டு போனான். இந்த செய்தியெல்லாம் குன்ற குறவர்கள் வந்து சேரன் செங்குட்டுவன்ட்டு சொல்கிறாங்க. வந்து அழைச்சிட்டு போகிறாங்க. ஏன்னா அப்போ கணவன் இருந்தால் தான் அந்த இடத்துக்கு போவாளே தவிர அவன் இல்லைன்னா போக மாட்டாங்கிறதுக்காக அவன் வந்து கூப்பிட்றான்னா. இப்போ அவன் எப்படி தேவர்கள்லாம் அவனை அழைச்சிட்டு வர்றாங்க? அவன் தான் இந்த பாவம்லாம் பண்ணான்ல, விட்டுட்டு பொண்டாட்டியை விட்டுட்டு போனாங்க கொண்டான் எல்லாம் பண்ணான்ல, அவனுக்கு என்ன இந்த பதவி எப்படி கிடைச்சிது? கோவலன் கிடைக்கலாமா? நரகத்துக்குள்ளே போகணும் அவன். இவன் எப்படி இங்கே இருந்துக்கிட்டு கூப்பிட்றான் அப்படின்னா ஒன்றும் இல்லை, இவளுடைய கணவன் என்பதால் அவனுக்கு கிடைத்த பரிசு. அந்த கண்ணகியினுடைய கணவன் என்பதால் அது கிடைச்சது. அப்போ அவன் கூப்பிட்டான் வான்னு போனான். அந்த வான ஊர்தியில் ரெண்டு பேரும் போனதை நாங்கள் பார்த்தோம்னு குறவர்களெல்லாம் வந்து சொல்லுகிறார். அப்படி பெண்மையை பெரிதும் போற்றிய இலக்கியத்தை தந்தது நம்முடைய தமிழ்நாடு.
மற்றவர்களெல்லாம் அந்த காலத்தில் பெண்ணுன்னா ரொம்ப இழிவாக நினச்சி பேசிக்கிட்டு இருந்த காலம். ஆனால் இவர் என்ன பண்ணார்? பெண்ணை உயர்வுபடுத்த வேண்டும் என்று தையலை உயர்வு செய் அப்படின்னு சொல்கிறார். அந்த தையலை உயர்வு செய்வதற்காக பெண்மையை போற்றி வணங்கி கொண்டு வந்து நிறுத்தியதை பார்த்து நாம் மிகவும் மகிழ்ந்து பெண்ணை எப்படி போற்றி வளர்க்கணும்னு கற்றுக்கிறோம். பெண்ணுன்னா என்ன? ஒரு பெண் வீட்டில் அழுதா அந்த குடும்பம் உருப்படாதுன்னா, பெண்ணை கண்ணிலிருந்து கண்ணீர் வராதபடி வைத்து காப்பாற்றி வாழுகிறவனே சிறந்த மனிதன். அதை காட்டக்கூடிய இலக்கியம்தான் நம்முடைய சிலப்பதிகாரம். ஆகையினாலே நம்முடைய சிலப்பதிகாரத்தை அணுகுவதன் மூலமாக நாம் ஒன்று கற்றுக்கொள்கிறோம், பெண்மையை போற்றுவோம், பெண்மையை போற்றுவோம். இந்த அருமையான வாய்ப்பை வழங்கிய எல்லா பெருமக்களுக்கும் நன்றி தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆற்றின் வருந்தா வருத்தம் பல நின்று போற்றினும் பொத்துப்படும் முயூவ விளக்க உரை. தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று அதை முடிக்குமாறு காத்த போதிலும் குறையாகிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிக்கும் வழி அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்து துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப் போகும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாகச் செய்யப்படாத முயற்சி இறுதியில் முடங்கிப் போய்விடும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும் முயூவ விளக்க உரை. தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று அதை முடிக்குமாறு காத்த போதிலும் குறையாகிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிக்கும் வழி அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்து துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப் போகும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாகச் செய்யப்படாத முயற்சி இறுதியில் முடங்கிப் போய்விடும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும் முயூவ விளக்க உரை. தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று அதை முடிக்குமாறு காத்த போதிலும் குறையாகிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிக்கும் வழி அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்து துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப் போகும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாகச் செய்யப்படாத முயற்சி இறுதியில் முடங்கிப் போய்விடும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பலர் நின்று போற்றினும் பொத்துப்படும் முயூவ விளக்க உரை. தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று அதை முடிக்குமாறு காத்த போதிலும் குறையாகிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிக்கும் வழி அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்து துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப் போகும்.
கலைஞர் விளக்க உரை. எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாகச் செய்யப்படாத முயற்சி இறுதியில் முடங்கிப் போய்விடும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பல நின்று போற்றினும் பொத்துப்படும் முயூவ விளக்க உரை. தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று அதை முடிக்குமாறு காத்த போதிலும் குறையாகிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிக்கும் வழி அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்து துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப் போகும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாகச் செய்யப்படாத முயற்சி இறுதியில் முடங்கிப் போய்விடும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பல நின்று போற்றினும் பொத்துப்படும் முயூவ விளக்க உரை. தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று அதை முடிக்குமாறு காத்த போதிலும் குறையாகிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிக்கும் வழி அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்து துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப் போகும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாகச் செய்யப்படாத முயற்சி இறுதியில் முடங்கிப் போய்விடும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பல நின்று போற்றினும் பொத்துப்படும் முயூவ விளக்க உரை. தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று அதை முடிக்குமாறு காத்த போதிலும் குறையாகிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிக்கும் வழி அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்து துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப் போகும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாகச் செய்யப்படாத முயற்சி இறுதியில் முடங்கிப் போய்விடும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பல நின்று போற்றினும் பொத்துப்படும் முயூவ விளக்க உரை. தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று அதை முடிக்குமாறு காத்த போதிலும் குறையாகிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிக்கும் வழி அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்து துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப் போகும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாகச் செய்யப்படாத முயற்சி இறுதியில் முடங்கிப் போய்விடும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பல நின்று போற்றினும் பொத்துப்படும் முயூவ விளக்க உரை. தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று அதை முடிக்குமாறு காத்த போதிலும் குறையாகிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிக்கும் வழி அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்து துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப் போகும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாகச் செய்யப்படாத முயற்சி இறுதியில் முடங்கிப் போய்விடும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பல நின்று போற்றினும் பொத்துப்படும் முயூவ விளக்க உரை. தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று அதை முடிக்குமாறு காத்த போதிலும் குறையாகிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிக்கும் வழி அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்து துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப் போகும்.
கலைஞர் விளக்க உரை. எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாகச் செய்யப்படாத முயற்சி இறுதியில் முடங்கிப் போய்விடும். ஆற்றின் வருந்தா வருத்தம் பல நின்று போற்றினும் பொத்துப்படும் முயூவ விளக்க உரை. தக்க வழியில் செய்யப்படாத முயற்சி பலர் துணையாக நின்று அதை முடிக்குமாறு காத்த போதிலும் குறையாகிவிடும். சாலமன் பாப்பையா விளக்க உரை. ஒரு செயலை முடிக்கும் வழி அறியாது தொடங்கினால் பலர் சேர்ந்து துணை செய்தாலும் அச்செயல் கெட்டுப் போகும். கலைஞர் விளக்க உரை. எத்தனை பேர்தான் துணையாக இருந்தாலும் முறையாகச் செய்யப்படாத முயற்சி இறுதியில் முடங்கிப் போய்விடும்.